கரெக்டா தேர்தலுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி சினிமாவை நிப்பாட்டி அங்க நடிக்கிறத விட்டுட்டு ரியல் லைஃப்ல நடிக்க வருவீங்க. 6 மாசத்துல மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்துடணும். தேர்ந்தெடுக்கலன்னா திருப்பி நடிக்க போயிடுவீங்க. தமிழ் தேசியத்திற்காகவும் தமிழர் மக்களுடைய விடுதலைக்காகவும் போராடிய வேலுநாச்சியார் அவர்களையும் நீங்க ஒன்னா எப்படி ஒரே கடத்துல வைக்கிறீங்க அப்படின்னு தான் கேள்வி. 5 கொள்கை தலைவரை வச்சிருக்கீங்க. நீங்க பெரியார் சொல்றதை ஏற்பீங்க, பெரியாரை விமர்சிச்சா பேச மாட்டீங்க. ஒண்ணு. ரெண்டாவது, காமராஜர் அவர்களை கொள்கை தலைவரா வச்சிருக்கிறீங்க. காமராஜர் தோற்கடிக்கப்பட்டது புரட்சின்னு சொல்றீங்க. 4 பேரை நீங்க தொட்டதுக்கு மொத்த பாகிஸ்தான கதி கலங்க வச்சாச்சு. அதுதான் புதிய பாரதம். மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையிலான பாரதம்.
இல்ல, பட் ராகுல் காந்தி
அமெரிக்கான்ற ஒரு நாடு உருவானதே 400 வருஷத்துக்கு முன்னாடி.
உண்மை உண்மை உண்மை.
ஆனா அவர்களுக்கு அவங்களுடைய இடத்தை புரிய வைத்தவர் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
TN Talks 24 அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு அரசியல் சூழ்நிலைக்கு நடுவுல நம்ம இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு பக்கம் மத்திய அளவுல பாத்தீங்கன்னா பாராளுமன்றம் இரு அவைகளும் கூடி பலத்த விவாதமாக மாறிக்கொண்டிருக்கிறது. மாநில அளவில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடுக்கு ஈக்குவலா வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி அவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அரசியல் ரீதியாக இருக்கும்போது தமிழ்நாட்டிலேயே பெரியார் மண், ஈவன் விஜய் அவர்கள் கூட பெரியார் தான் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். சமூக நீதி மண், அந்த மண் இந்த மண் அப்படின்னு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஒரு ஜாதி ஆணவ படுகொலை நடந்திருக்கிறது. சோ இது அரசியல் இதில் சேர்க்கப்பட்டிருக்கிறதா? அரசியல் காரணம் மட்டுமே இதற்கு குறை சொல்லலாமா? மக்கள் என்னென்ன மாற்றங்கள் பெற வேண்டும்? விஜய் அவர்கள் வெற்றி பெறுவாரா? மோடி அவர்கள் சரியான பாதையில் போகிறாரா? இந்த மாதிரி பலவிதமான தேசிய மற்றும் மாநில அளவிலான அரசியலை பேசுவதற்கு நம்முடன் தேசியத்தையும் மாநிலத்தையும் ஒருங்கே அரசியல் பார்வையில் எடுத்துக்கொண்டிருக்கும் தேசிய பொது உடைமை கட்சியின் நிறுவன தலைவரான சசி கிரண் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் sir, welcome to the show.
வணக்கம், நன்றி.
சார், நிறைய சோசியல் மீடியால நம்ம பாக்குறோம், தவெக அப்படின்னா தற்குறி வெற்றி கழகம் அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா விஜய் அவர்களுடைய இந்த பேச்சுல என்ன எல்லாரும் சொல்றாங்கன்னா, அவருடைய கொள்கை பரப்பு செயலாளர் அந்த யூடியூபர் ராஜ்மோகன் அவர்கள் கூட ஒரு 10 நிமிஷம் பேசியிருக்காரு, ஆதவ் அர்ஜுனா ஒரு 8 நிமிஷம் பேசியிருக்காரு. ஆனா விஜய் வந்து 3 நிமிஷத்துலயே பேசிட்டு ஓட்டாரு. 3 நிமிஷம் பேசுனதெல்லாம் ஒரு பிரச்சனையா?
அதாவதுங்க, ஒரு கட்சி வந்து ஒரு மீட்டிங் நடத்துறாங்க, ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறாங்க, இல்ல ஏதோ ஒரு விஷயத்த நடத்துறாங்க அப்படின்னா ஏன் மக்கள் வராங்க அப்படின்னா அந்த கட்சியுடைய தலைவர் என்ன பேச போறாருன்றதை கவனிக்கிறதுக்காக, கேட்கறதுக்காக. கட்சியுடைய தலைவர் தான் கொள்கையை விளக்கணும், கட்சியுடைய தலைவர் தான் கொடிக்கு காரணம் சொல்லணும், கட்சியுடைய தலைவர் தான் நம்ம எந்த திசையில பயணிக்க போறோம்னு சொல்லணும்.
இல்ல, அதுக்கு தானே கொள்கை பரப்பு செயலாளர் இருக்காங்க.
அது நீங்க கட்சிக்குள்ள பேசிக்கிறதுக்குங்க. பொதுமக்களுக்கு நீங்க தான் ஃபேஸ் ஆஃப் the party.
ஒருவேளை விஜய் வந்து நான் இல்லைன்னா கூட 1000 விஜய்கள் இந்த பக்கம் தான் வருவாங்க, யூடியூபர் ராஜ்மோகன் கூட ஒரு விஜய் மாதிரி அப்படின்னு அப்படி ஒரு கருத்து எஸ்டாப்ளிஷ் பண்ண நினைக்கிறாரோ?
இல்ல இல்ல, விஜய் அவர்களை விட எல்லாருமே அவருக்கு மேலுன்னு சொல்லுவேன் நான். அது வேற விஷயம்.
எது யூடியூபர் ராஜ்மோகன் வந்து விஜயோட மேல?
அவருக்கு இருக்கிற தெளிவு இவருக்கு இருக்கா? அவருக்கு தெளிவு இருந்திருந்தா அந்த கட்சியில போய் சேர்ந்திருக்க மாட்டாரு, அது வேற விஷயம். பட் இருந்தாலும் அவர் பேச
ராஜ்மோகனுக்கு 100 கோடி பாக்ஸ் ஆபீஸ் இருக்கா? இண்டஸ்ட்ரி ஹிட் இருக்கா?
100 கோடி பாக்ஸ் ஆபீஸ், 100 கோடி பாக்ஸ் ஆபீஸ் நீங்க சினிமால வச்சுக்கோங்க. நீங்க நல்ல நடிகர், பிரச்சனை இல்லை. ஆனா அந்த நல்ல நடிகர் வேறு, நல்ல தலைவர் வேறு.
ம், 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 ம்,
நீங்க தலைவனா இருக்கணும்னு சொல்லி நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க தலைவரா நடிக்கிறது இல்ல, தலைவரா வாழணும்.
ம்.
அப்பதான் வந்து மக்கள் ஏத்துப்பாங்க.
சரி, அது 3 நிமிஷத்துலயே பேச்சு முடிச்சிட்டாரு அப்படின்றதெல்லாம் ஒரு விமர்சனம் மிக்கக்கூடிய ஒரு விஷயம். தற்குறி வெற்றி கழகம் எல்லாம் கிண்டல் பண்றாங்க, இதெல்லாம் நியாயமா இருக்கா?
தற்குறினா என்னங்க? ஒண்ணுமே தெரியாதவங்க, எழுத படிக்க தெரியாதவங்க, கை நாட்டு வைக்கிறவங்க தற்குறின்னு சொல்லி ஒரு காலத்துல சொல்லப்பட்டிருந்தது. ஆமாவா இல்லையா?
ஆமா, அது கிண்டலாக யூஸ் பண்ற ஒரு வார்த்தை.
அப்படின்னா என்ன? நம்ம எந்த செயலை செய்யறோமோ அந்த செயலுக்கான முழுமையான அறிவும் ஆற்றலும் இல்லாதவர்கள் அப்படின்னு அர்த்தம். ஆமாவா இல்லையா?
ம். Correct, correct, correct.
உங்க மேல அந்த விமர்சனம் வைக்கிறாங்கல்ல, இல்ல பாருங்க நான் வந்து இந்த விஷயம் படிச்சிருக்கேன், அந்த விஷயம் படிச்சிருக்கேன், நான் என்னுடைய கொள்கையை விளக்குறேன், பேசுங்க. ஏன் பேச மாட்டேன்றீங்க?
5 கொள்கை தலைவர் வச்சிருக்காங்க.
5 கொள்கை தலைவரை வச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் முரணுங்க. 5 கொள்கை தலைவரை வச்சிருக்கீங்க. நீங்க பெரியார் சொல்றதை ஏற்பீங்க, பெரியாரை விமர்சிச்சா பேச மாட்டீங்க. ஒண்ணு. ரெண்டாவது, காமராஜர் அவர்களை கொள்கை தலைவரா வச்சிருக்கிறீங்க, காமராஜர் தோற்கடிக்கப்பட்டது புரட்சின்னு சொல்றீங்க.
என்ன புரியல.
இப்படி எந்த முட்டா பையனா சொல்லுவானா?
அவர் என்ன காமராஜர் தோற்கடித்தது புரட்சின்னு என்ன சொன்ன? சரிங்க, அவர் பேசினதும் 3 நிமிஷம் தான் பேசினாரு. ஆனா அந்த 3 நிமிஷத்துலயும் எப்படியாப்பட்ட தேர்தல்களை வந்து அவர் ஒப்பிட்டு 1967 மாதிரி 1977 மாதிரி 2026 அமையும் அப்படின்னு சொல்றாரு. 3 நிமிஷம் பேசினாலும் நச்சுன்னு பேசியிருக்காரு. நீங்க என்னன்னா காமராஜர் தோற்கடிச்சதெல்லாம் புரட்சின்னு சொல்றீங்க.
அதுதாங்க அடிப்படையில கூட நீங்க படிக்காம எதுவுமே பண்ணாம அவருடைய கண்டென்ட் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, 1967ல அது வரைக்கும் இருந்த காங்கிரஸை வீழ்த்தி திமுக முதல் தடவையே வருது.
ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்களை வீழ்த்தி தொடர்ந்து ஜெய் போன்ற மமதையில இருந்தவங்களை வீழ்த்தி ஒரு புதிய கட்சி ஆட்சி வந்தது அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன தப்பு உங்களுக்கு?
ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள் தொடர்ந்து ஜெயிப்போம் என்ற மமதையில் இருந்தவர்கள் யாரு? அவர் கொள்கை தலைவராக வச்சிருக்கக்கூடிய காமராஜர் அவர்கள் அப்படின்னு சொல்றாரா?
இல்ல.
1967 தமிழகத்தில் திராவிடம் என்ற சித்தாந்தம் வெற்றி பெற்ற நாள். இன்னைக்கு இவங்க சொல்லக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஆரம்பம் புள்ளி வச்ச நாள் ஒண்ணு.
அந்த காமராஜர் தோற்கடித்த ஒன்றுதான் புரட்சின்னு சொல்றேன்.
ரெண்டாவது, பொது எல்லாம் விட்டுருங்க, நீங்க பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை கொள்கை தலைவராக ஏற்றிருக்கீங்களா இல்லையா?
கரெக்ட், அவங்க ஏத்திருக்கிறாங்க.
அவர் சொந்த தொகுதியில எம்எல்ஏக்கு தோற்கப்பட்ட தேர்தல் எதுங்க?
1967 தான்.
அப்ப அது கருப்பு தினமாக கொண்டாடப்பட வேண்டியதா, இல்லை அது புரட்சியாக பேசப்பட வேண்டியதா?
இல்ல, ஒரு வேளை எப்படி சொல்றாரோ, எங்களுடைய கொள்கை தலைவரை வீழ்த்திய திமுகவை அந்த மாதிரி அதே மாதிரி ஒரு புரட்சி ஏற்படுத்தி நாங்க வீழ்த்த போறோம் அப்படின்னு சொல்ல வர்றாரோ என்னவோ.
அப்ப 1977
77 மக்கள் செல்வாக்கோட எம்ஜிஆர் வந்த மாதிரி நானும் ஒரு நடிகனாக வரேன் அப்படின்றாரு.
அடிப்படையில ஒரு 2 நிமிஷம் எடுத்துட்டு உங்களுக்கு சொல்றேன்.
ம்.
1967ல திமுக வென்றதுங்க, மாற்று கருத்து கிடையாது. திமுக எப்பங்க தொடங்குனாங்க?
ம்.
1949ல.
49ல.
திமுக தொடங்குவதற்கு முன்பே அண்ணா அவர்கள் வந்து அரசியல் பயணத்துல இருந்தாரா இல்லையா?
ஆமா, அரசியல் பயணமா முழுக்க முழுக்க மாறணுன்றதுக்காக தான் திமுகவா அதை மாத்தவும் செஞ்சாரு.
மக்கள் போராட்டம். ஆமா, திகாவாக இருந்தால் அரசியலாக இருக்க முடியாது, ஒரு இயக்கமாக இருக்க முடியும். நான் இயக்கத்தை நடத்துவதற்காக வரல, அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றணும். அதோடைய நோக்கத்துலதான் 1949 திமுகவை உருவாக்குறாரு. அவர் மக்களோடு மக்களாக மக்கள் பயணத்துல இருந்தாரு. சரி தப்பு நல்லது கெட்டது அதெல்லாம் தனி, அப்புறம் பேசுவோம். ஆனால் மக்களோடு மக்களா இருந்தாரா?
Correct correct
இப்ப 20-30 வருஷம் உழைப்பு இருந்ததா?
correct correct correct. MGR அந்த மாதிரிதான்.
அதோடைய பலன் தான் 1967 திமுக வென்றது.
அந்த மாதிரி விஜய் அவர்கள் 2008 9 ஞாபகம் இல்ல.
அதான் சொல்றேன் இருங்க இருங்க. அடுத்த தேர்தல் நீங்க சொல்றீங்க 1977 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சினிமால நடிச்சாரு, வந்தாரு, ஜெயிச்சாரு. தெளிவா புரிஞ்சுக்கோங்க, 1950கள்ல இருந்து அவர் அரசியல்ல இருக்கார். இன்னும் சொல்ல போனா அவர் 1940கள்ல இருந்தே காங்கிரஸ்ல இருந்தார்.
காங்கிரஸ் இருந்தாரு. 62ல எல்லாம் எம்எல்ஏவாவும் இருந்தாரு அவரு.
62ல அவர் எம்எல்ஏவா இருந்தாரு. இன்னும் சொல்ல போனால் 1967ல திமுக வெல்வதற்கு மிக முக்கிய காரணமா இருந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
Correct correct correct
1969ல கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக ஆக வேண்டும் என்பதற்காக குரல் கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இன்னமும் சொல்ல போனா கலைஞர் அவர்கள் முதலமைச்சர் ஆனதற்கே காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
கரெக்ட். உண்மை உண்மை.
சோ அவர் ஏதோ 72ல கட்சி தொடங்கி 77ல எம்எல்ஏ ஆயிடலங்க, சிஎம் ஆயிடலங்க. சோ இவர்களோட நீங்க யாரை ஒப்பிடுறீங்க? நேத்து கட்சி தொடங்குவீங்க, கரெக்டா தேர்தலுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி சினிமாவை நிப்பாட்டி அங்க நடிக்கிறத விட்டுட்டு ரியல் லைஃப்ல நடிக்க வருவீங்க. 6 மாசத்துல மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்துடணும், தேர்ந்தெடுக்கலன்னா திருப்பி நடிக்க போயிடுவீங்க.
இல்லங்க, 2008 2009 டைம்ல இருந்தே நாங்க ஒரு இயக்கம் நடத்திட்டு வர்றாருல்ல விஜய், உன்னால் முடியும்னு எல்லாம் போட்டு இப்படி விஜய் எல்லாம் போஸ்ட் கொடுப்பாரு.
என்ன மாற்றம் அந்த இயக்கம் கொடுத்துச்சுங்க சொல்லுங்க. நான் சொல்றேன் பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகமோ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோ நல்லதோ கெட்டதோ மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுத்திருக்கிறாங்க. அவங்களுடைய சித்தாந்தத்தை கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்த்திருக்காங்க. ஆமா இல்லையா?
Correct correct.
நான் திராவிடத்தை ஏற்கல, நான் திராவிடத்தை எதிர்ப்பேன். ஆனால் திராவிடம் என்ற சித்தாந்தம் மக்களிடத்துல போய் சேர்ந்திருக்கா இல்லையா?
உண்மை உண்மை.
சேர்த்தது வந்து திமுகவா இல்லையா?
Correct correct. ஆனா ஆல்ரெடி மக்கள் கிட்ட இருக்கிற ஒரு சித்தாந்தம் அது மறைக்கப்பட்ட இல்ல, மக்கள் கிட்ட ஆல்ரெடி சென்ற ஒரு சித்தாந்தம், மக்கள் மறந்த ஒரு சித்தாந்தமான வேலு நாச்சியார் போன்றவர்கள், பெரியார் போன்றவர்கள், காமராஜர், அம்பேத்கர், அஞ்சலை அம்மாள் இவர்களெல்லாம் ஒரு சித்தாந்தமாக கொண்டு வந்து முன்வைக்கிறார்.
அப்ப அண்ணா அவர்களுடைய வெற்றி இருக்கா இல்லையா?
இதுல என்ன தப்பு?
ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதாவது சம்பந்தம் இருக்காங்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? தேசியம் என்று பேசிய காமராஜர் அவர்களையும் அம்பேத்கர் அவர்களையும், திராவிடம் என்று பேசிய பெரியார் அவர்களையும், தமிழ் தேசியத்திற்காகவும் தமிழர் மக்களுடைய விடுதலைக்காகவும் போராடிய வேலுநாச்சியார் அவர்களையும் நீங்க ஒன்னா எப்படி ஒரே கடத்துல வைக்கிறீங்க அப்படின்னு தான் கேள்வி.
பெரியார் வந்து காமராஜருக்கெல்லாம் பிரச்சாரம் நீங்க சொல்றீங்களே அந்த 1967 தோற்கடிக்கப்பட்ட தேர்தல், பெரியார் காமராஜருக்கு பிரச்சாரம் பண்ணாங்க. நீங்க எப்படிங்க?
அதனாலதான் தோத்துட்டாரு.
சம்மந்தம் பெரியார் பண்ணதாலதான் தோத்துட்டாரா இப்போ?
ஆமா,
அப்ப பெரியாருக்கு வந்து ஒரு வாய்ஸே இல்ல, அவர் ஒரு டம்மி பீஸ்ன்ற மாதிரி நீங்க நிறுவ முயற்சிக்கிறீங்க, அதானே இப்போ உங்க ஆசை?
நான் அப்படி சொல்லலைங்க. நீங்க வந்து எடுத்துக்காட்டோட சொல்லுங்க, எந்த இடத்துல வென்றாரு?
ஆனா பெரியார் மக்களின் மனதை வென்றிருக்கிறார் இல்ல, இத்தனை நாள் வரைக்கும் மக்களோட மனதுல இருக்கிறது பெரியார் தானே. அவர் பிரச்சாரம் பண்ணதால தோத்துட்டாருன்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்?
எந்த மக்களுடைய மனதுல? எந்த மக்களுடைய மனதுல?
அந்த கோபாலபுரத்துல இருக்கக்கூடிய கலைஞர் குடும்ப மக்களாகட்டும், அவர்கள் இதயத்தில் இருக்கக்கூடிய தமிழக மக்கள் ஆகட்டும்.
அவர்கள் பெரியார பத்தி என்ன பேசினாருன்னு சொல்லட்டா? அவர்கள் பெரியார பத்தி என்ன பேசினாருன்னு மக்கள் மறந்துட்டாங்களா? பாருங்க, நீங்க ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. கலைஞர் அவர்கள் பெரியாரை விமர்சித்தாரானா விமர்சித்தாரு, தேவைப்படும் போது தூக்கி பெரியாரா நிப்பாட்டினார். ஆமாவா இல்லையா? இதே கலைஞர் அவர்கள் பாஜக விமர்சிச்சாரா விமர்சிச்சாரு.
உண்மை உண்மை.
அதே கலைஞர் அவர்கள் ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டின்னு சொல்லி கூட்டணி இல்ல வாஜ்பாய் அவர்களே கூட்டணி
நரேந்திர மோடி மிகவும் நல்லவர். இல்ல, நரேந்திர மோடி மிகவும் நல்லவர்னு அவருக்கும் சொல்லியிருக்காரு.
இன்னைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களை மிகவும் நல்லவர்னு சொல்லியிருக்காரு. அவர் அரசியலுக்காக பேசுறாரு, புரியுதுங்களா? அப்படி ஒரு பேச்சாக, அப்படி ஒரு கருத்தியலாக, அப்படி ஒரு சித்தாந்தமாக பெரியாரை முன்னிறுத்த வேண்டிய ஒரு சூழல்ல முன்னிறுத்தினார். பெரியார் அவர்களை முன்னிறுத்தியது கலைஞர். அதனால அவர் வந்து வென்றுக்கலாம்னு சொல்லாமே தவிர பெரியார் அவர்கள் வென்றது ஒண்ணு காட்டுங்க. அவர் ஜெயிச்சாரா?
பெரியார் அப்படின்னு பேசும்போது இல்ல, பெரியார் அவர் அரசியல்லயே ஒரு தேர்தல் அரசியலை சந்திக்கவில்லைன்னு வச்சுக்கோங்க. பட் பெரியார் டாபிக் வந்ததால இதையும் நாம் பேசியாக வேண்டும். பெரியார் ஜாதியை ஒழித்தார், பெரியார் இல்லைன்னா நம்ம சர்நேம் போட்டு சுத்தி இருப்போம், ஜாதி பெருமையோட பேசிக் கொண்டிருப்போம் அப்படின்னு எல்லாம் பல சொல்றாங்க. ஆனால் நம்முடைய பேர்ல தான் சர்நேம் இப்ப நம்ம யூஸ் பண்றது இல்லையே தவிர, இந்த ஜாதி அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு மிகப்பெரிய ஆணவ படுகொலைக்கு வந்து இன்னைக்கு அது ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக ஒரு பையன், இளைஞன், அவங்க அப்பா அம்மா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், கவர்மெண்ட்ல ஒர்க் பண்றவங்க, வெல் செட்டில்ட், ஒரு தனியார் ஐடி இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்றாங்க, 12 lakhs per annum சம்பளம், இந்த அளவுக்கு ஒரு வெல் செட்டில்டான ஒரு ஜென்ரலாவே பாத்தீங்கன்னா இப்போ அரேஞ்ச் மேரேஜ் பாக்குறவங்க கூட எனக்கு லட்ச ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னாங்க. எல்லா குவாலிட்டியும் டிக் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. பட் அந்த ஜாதி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அலையன்ஸ் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு காரணமாக இல்ல, ஒரு உயிரே பறிக்கிறதுக்கான காரணமா இருக்கு. உண்மையில் பெரியார் சாதித்தது என்ன அப்படின்னு நீங்க கேட்டது வந்து இப்போ ஒரு புதிய கேள்விக்கு இது வழிவகுத்திருக்குது. பெரியார் சாதித்தாரா இல்லையா? திராவிடம் சாதித்ததா இல்லையா?
இது ஒரு எடுத்துக்காட்டு. காரணம் சொல்றேன் பாருங்க. இவர்கள் ஜாதியை ஒழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ஜாதியை விதைச்சிட்டாங்க. ஜாதி ஒழிப்புனா மக்களை ஜாதியை கடந்து, மொழியை கடந்து, இனத்தை கடந்து அடிப்படை அடையாளத்தோட ஒன்றிணைக்கிறது. நான் அன்னை பாரதத்தின் பிள்ளை என்ற ஒற்றை அடையாளத்தோடு மக்கள் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா ஜாதி, மொழி, இனமெல்லாம் தானா வெளியில போயிடும். உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேங்க. RSS நீங்க வாங்க, கேம்புக்கு வாங்க, எல்லாம் தரையில உட்காந்து சாப்பிடுவாங்க. பக்கத்துல இருக்கிறவர் எந்த ஜாதின்னு யாரும் கேட்க மாட்டாங்க.
அங்கேயும் தீண்டாமை இருக்குது, அங்கேயும் தீண்டாமை இருக்கு.
எங்க தீண்டாம இருக்குது?
RSS தலைவர்கள் வந்து இந்த பிராமணர், சோகால் பிராமின் கம்யூனிட்டி மட்டும் சேர்ல உட்காந்துருப்பாங்க, மத்தவங்க எல்லாம் தரையில உட்காந்து சாப்பிடணுமா?
RSS கேம்ப்ல யாருக்குமே சேர் கிடையாது, சோஃபா கிடையாது, எல்லாம் தரையில தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. புரியுதுங்களா? சோஃபா, சேர் இதெல்லாம் வந்து RSS உடைய கேம்பையே பார்த்திருக்க மாட்டாங்க. RSS என்ன தெரிஞ்சிருக்காது, சாக்கானா என்னன்னே தெரியாது. அவங்க வேணா இப்படி சொல்லிட்டு போலாம். RSS பேதமே, உங்க ஜாதி என்னன்னு கேட்க மாட்டாங்க.
நீங்க எந்த ஜாதி, எந்த இடத்துல இருந்து வரீங்க, எனக்கு அவசியமே இல்லை.
ஹிந்துவான் மதம் மட்டும் கேட்பாங்க. ஹிந்துவான் மட்டும் மதம் மட்டும் கேட்பாங்க.
RSS அப்படின்றது ஏன் பாரத தேசத்துல இந்து ஸ்வயம் சேவக் சங்கம் இல்லை, ஏன் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கம்?
நம்ம முஸ்லிம்களுக்கும் இடம் உண்டா RSSல?
இருக்கிற முஸ்லீம் நான் காட்டிட்டேன்னா நீங்க தாங்க அவங்களை முஸ்லீம்ன்றீங்க, அவங்களை கிறிஸ்டியன்ன்றீங்க.
ஓகே.
அவங்க யாருங்க அடிப்படையில?
இந்தியர்கள்.
சமயத்தை மட்டும் வைத்துக் கொண்டு ஒருத்தருடைய அடையாளத்தை சொல்வதல்ல, அவங்க யார் அடிப்படையில?
அடிப்படையில் இந்தியர்கள்.
இந்த தேசத்தில் இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் அடிப்படையில் இந்து தான். அதனாலதான் இது ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கு. இதே RSS வந்து வெளிநாட்டுல என்னவா இருக்குன்னா இந்து ஸ்வயம் சேவக் சங்கா இருக்கு.
இந்த தேசத்தை பொறுத்த வரைக்கும்
இது அடிப்படை புரிதல் இல்லாம அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. அதை மாற்ற வேண்டிய தருணம் இது, கண்டிப்பா மாற்றும்.
இந்த மாற்றம் அப்படின்றது வந்து இப்போ பெரியார் எவ்வளவோ முயற்சி செஞ்சிருக்காங்க, திராவிட அரசியல் எவ்வளவோ முயற்சி செஞ்சிருக்குது. அவங்களுக்கே வந்து இந்த 50 ஆண்டு காலம், 60 ஆண்டு காலம் பத்தலையே. எவ்வளவோ அவங்க முயற்சி பண்றாங்க, 60 ஆண்டு காலம் ஆகியும் அது வந்து புரையோடு போயிருக்கிறது. இவங்களுக்கு இன்னும் அந்த சான்ஸ் கொடுத்து சரி பண்றதுதான் கரெக்டா இருக்கும். மீண்டும் மீண்டும் அந்த பிராமணிய ஆதிக்கத்துக்குள்ளேயே நாங்க பாஜக வந்தா சரியாயிடும், RSS வந்தா சரியாயிடும் அப்படின்னு சொல்றது எப்படி?
நரேந்திர மோடி அவர்கள் பிராமினா?
பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர். ஆனா மோடியை கட்டுப்படுத்தக்கூடிய RSS ஒரு பிராமணர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதுன்றதுதான் குற்றச்சாட்டா இருக்கு.
உலகத்தின் உன்னத தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கட்டுப்படுத்துவதற்கு இங்க யாரும் இல்லை. தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அவரை கட்டுப்படுத்தணும்னா
நாக்பூர்ல இருக்கிற RSS தலைமையகம் கூட கட்டுப்படுத்தாது.
ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான் அவரை கட்டுப்படுத்தும். ஒண்ணு வந்து இறைவன், இன்னொன்று வந்து அவர் ஏற்றுக்கக்கூடிய கொள்கை. RSSல யார் உயர்ந்தவர்னு நினைக்கிறீங்க
RSS உடைய நாக்பூர் தலைமையகம் தான் உயர்ந்ததுன்னு நினைக்கிறேன்.
அப்படின்னு யார் சொன்னா? RSS வணக்கம் செலுத்தக்கூடிய ஒரே விஷயம் துவஜம். துவஜம் அப்படின்னா கொடி. அந்த கொடிக்கு மட்டும்தான் வணக்கம் செலுத்துவோம்.
RSS கொடிக்கா தேசிய கொடிக்கா?
RSSல RSS கொடிங்க. சொல்ல போனா அதுதாங்க தேசிய கொடியா இருந்திருக்கணும்.
இப்ப RSS கொடி தான் தேசிய கொடி. அதாவது தேசத்தந்தை மகாத்மா காந்தியை கொன்ற இயக்கம் வந்து இப்ப தேசிய கொடியா இருக்கணும்ன்ற அளவுக்கு ஆயிடுச்சு.
தேசிய தந்தை மகாத்மா காந்தி அவர்கள் RSS காரன் கொன்னாங்களா?
இல்ல, அவர் அப்ப RSSல இருந்ததான குற்றச்சாட்டு கோட்ஸே.
அப்ப ஒருத்தர் சூப்பரா சொன்னார், இன்டர்வியூ நான் பார்த்தேன். அப்ப ராஜீவ்காந்தி அவர்களை கொண்டவர் வந்து திமுக காரரா?
சரி, அதை பத்தி நம்ம தனியா வருவோம். பெரியார் வந்து ஒழிச்சது என்ன, அதை பத்தி மட்டும் நம்ம பேசுவோமே.
பெரியார் அவர் ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்றேன். நீங்க அவர் ஒழிச்சது என்ன, சாதிச்சது என்னன்னு கேட்டா ஒண்ணுமே பண்ணல.
இல்ல, இப்போ பெரியார் கொள்கைகளை செயல்படுத்தி, திமுகவின் கொள்கையை செயல்படுத்தி இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமும் 60 ஆண்டு காலமாகியும் இந்த ஜாதிய இன்ஃபுளுயன்ஸ் குறையல அப்படின்னும் போது பாஜக வந்துட்டா RSS வந்துட்டா மட்டும் மாறிடு சொல்றீங்க.
நிச்சயமா மாறுங்க. நான் இந்த தேசத்தின் மைந்தன் என்ற சிந்தனையை தவிர எந்த சிந்தனையும் எனக்கு இல்ல. இந்த ஜாதி, இந்த மொழி, இந்த இனம், இந்த மாநிலம், இந்த பிராந்தம், இந்த ராஜ்யம் எதுவுமே இல்லை. அன்னை பாரதத்தின் பிள்ளை, நானும் அன்னை பாரதத்தின் பிள்ளை, நீங்களும் அன்னை பாரதத்தின் பிள்ளை. அதனால நம்ம சகோதரர்கள், அவ்வளவுதான். இதுல எங்க ஜாதி இருக்கு?
இல்ல, பிராமணர்கள் கட்டுப்பாட்டில் மீண்டும் எல்லாம்
நீங்கள் என் தேசத்தை ஏற்றால் என் நண்பன், தேசத்தை எதிர்த்தால் என் எதிரி, அவ்வளவுதான். ஒரே தத்துவம் தான், ஒரே குறிக்கோள் தான்.
இல்ல, இவங்க வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, பிராமணர்களோட கட்டுப்பாடுக்குள்ள எல்லாமே போயிடுச்சுன்னா மீண்டும் அந்த ஜாதிய பிரிவினை அப்படின்றது, அந்த நீ சூத்திரன், நீ வந்து வைசியன், நாங்க அந்த மாதிரி அந்த பிரிவு அப்படின்றது பிராமணர்கள் மீண்டும் கொண்டு வந்து
அதாவது ஜாதினா என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து நீங்க இவ்வளவு வாட்டி அதே கேள்வி கேட்கறதுனால சொல்றேன், ஒரு 2 நிமிஷம் எனக்கு நேரத்தை கொடுங்க. ஜாதினா என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
ஜாதி என்பது வர்ணத்தின் அடிப்படையில வந்தது. நீங்க நிறைய பேர் பேசி பார்த்திருப்பீங்க.
ம்.
ஒருத்தர் வந்து பேசுறாரு, இப்போ சீமான் கூட ஏதோ இதுல பேசினதா நான் கேள்விப்பட்டேன். பிராமணன் வந்து தலையிலிருந்து வந்தார், சத்திரியன் வந்து புஜத்திலிருந்து வந்தார், வைசியன் வந்து வயிற்றிலிருந்து வந்தார், சூத்திரன் வந்து காலிலிருந்து வந்தார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம். வயித்துல இருந்து வந்தாங்க.
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த காலத்துல சொல்லப்பட்டிருந்ததுன்னா சொல்லப்பட்டிருந்தது, அதற்கு அர்த்தம் என்னன்னு புரிஞ்சுக்கும். இது பிறப்பால் வரக்கூடியது அல்ல வர்ணம்.
ம்.
ஒரு 4 பேர் சமுதாயத்தை உருவாக்கும்.
பிறப்பால் வராததா?
அதான் சொல்றேன், நான் சொல்றது கேளுங்க. தமிழ்நாட்டுல குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இருக்கா?
ம். ம்.
குறிஞ்சி நிலத்துல ஜாதி வர்ணம் இருந்ததா?
ம். சோ குறிஞ்சி நிலத்துக்கான மக்கள் மட்டும் இருந்தாங்க.
இல்ல. காரணம்,
ம்.
குறிஞ்சி நிலத்துக்கான மக்கள் இல்லை, எல்லா மக்களும் குறிஞ்சி நிலத்துல இருக்கும்போது அங்க இருந்தாங்க. அங்க வந்து யாருமே சமுதாயத்தை உருவாக்கல, நிலையான இடம் கிடையாது, முல்லையில கிடையாது.
ம். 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 ம்.
மருதத்துக்கு வரும்போது மக்கள் சமூகமாக வாழக்கூடிய சூழல் ஏற்பட்டுச்சு.
ம்.
அந்த சுமூகமாக வாழக்கூடிய சூழல் ஏற்படும் போது சமுதாயத்தை உருவாக்க வேண்டிய கடமை ஏற்பட்டுச்சு.
ம். ம்.
அப்போ ஒரு 10 நண்பர்கள் இருக்கிறோம், 10 பேரும் சேர்ந்து சமுதாயத்தை உருவாக்குறோம். எப்படி? எனக்கு வந்து யோசிக்கக்கூடிய திறன் இருக்கு, அறிவாற்றல் இருக்கு, ஞானம் இருக்குன்னா அதை வைத்து என் சமுதாயத்தை உருவாக்குறேன். எனக்கு புஜ பல பராக்கிரமும் நிர்வாக திறமையும் இருக்கு, அதை வச்சு சமுதாயத்தை உருவாக்குறேன்.
ம்.
எனக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வர்த்தகம் செய்ய தெரியுது, அதை வச்சு சமுதாயத்தை உருவாக்குறேன்.
ம்.
எனக்கு உழைக்க தெரியுது, அதை வச்சு சமுதாயத்தை உருவாக்குறேன். 4 பேரும் சேர்ந்து சமுதாயத்தை உருவாக்குறோம். இதை மானிட்டர் பண்றதுக்கு 4 பேரும் சேர்ந்து ஜனநாயக ரீதியாக ஒரு தலைவனை உருவாக்குறோம்.
ம். ம். ம்.
இப்படிதான் ஒரு சமுதாயம் உருவாக்கப்படுது.
அது நாளடைவில அப்படியே
இப்ப ஞானத்தை வச்சு ஒருத்தர் உருவாக்குனார்ல, ஞானத்தை வச்சு, அந்த ஞானத்தை வச்சு உருவாக்குனவங்கள பிராமணர் அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
புஜபல பராக்கிரமம் நிர்வாகத்தை வைத்து உருவாக்குனவரை சத்திரியன். வர்த்தகம் செய்து வியாபாரம் செய்து அந்த சமுதாயத்தை உருவாக்குனவங்களை வைசியன் சொன்னாங்க.
ம்.
உழைப்பை வைத்து சமுதாயத்தை உருவாக்குனவங்க சூத்திரன் சொன்னாங்க.
ம். ம். ம்.
இந்த 4 பேருமே யாரும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் அல்ல. யார் ஒருத்தர் இல்லைனாலும் சமுதாயம் இல்லை.
ம்.
இத பின்னால வந்த ஆங்கிலேயர்களும் அதுக்கு முன்னாடி வந்த அயோக்கியர்களும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த சமுதாயத்துல இந்த பாகுபாடை வேறுபாடா மாத்திட்டாங்க.
ம்.
செக்ரிகேஷனை டிஃபரன்சியேஷனா டிஸ்கிரிமினேஷனா மாத்திட்டாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு படிச்சிருக்கேங்க, ஒரு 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 கம்பெனில சூப்பர்வைசரா வேலைக்கு போறேன்.
ம்.
உங்களுடைய வர்ணத்தின்படி பாத்தீங்கன்னா சத்திரியன், ஏன்னா மானிட்டர் பண்ண போறேன், சூப்பர்வைஸ் பண்ண போறேன்.
ம். ம்.
ம், ம்.
நாளைக்கு நான் என்ன பண்றேன், டேலி கீலி லொட்டு லொஸ்கெல்லாம் கத்துக்கிட்டு அக்கௌண்டிங் போயிடுவேன். உங்களுடைய கூற்றுப்படி வைசியன்.
ம், ம். ப்ரொமோஷன் வாங்கி நீங்க ஜிஎம் ஆயிட்டீங்கன்னா பிராமணர் ஆயிடுவீங்க.
நாளைக்கு என்ன பண்ணுவேன், ட்ரைனர் ஆயிடுவேன். என்னது
ப்ரொமோஷன் வாங்கி நீங்க ஜிஎம் பிரசிடென்ட் அப்படி ஆயிட்டீங்கன்னா நீங்க பிராமணர் ஆயிடுவீங்க.
ஜிஎம் பிரசிடென்ட்டுக்கும் பிராமணருக்கும் சம்மந்தம் இல்லைங்க. அதுதான் சொல்ல வரேன், கேளுங்க. நான் நாளைக்கு ட்ரைனர் ஆயிட்டேன்னா பிராமணன் ஆயிடுவேன்.
ஆ. Okay, okay.
புரியுதுங்களா? இல்ல நான் வந்து மிஷினை ஒர்க் பண்ண போறேன் அப்படின்னா நான் வந்து சூத்திரன் ஆயிடுவேன்.
ம், ம். ம், ம், ம்.
இவங்க எல்லாரையுமே மானிட்டர் பண்றவங்க தான் நீங்க சொல்ற ஜிஎம், பிஎம் இவங்க எல்லாம். இவர்கள் யாரு அப்படின்னா தலைவர்கள்.
ம்.
இன்னைக்கு வந்து கம்பெனின்னும் போது எலெக்ட் பண்றாங்க, அதாவது செலக்ட் பண்றாங்க. அன்னைக்கு தேர்வு எடுத்தாங்க, அதாவது எலெக்ட் பண்ணாங்க.
ம். ம், ம், ம். அவர்கள ராஜாவா மாத்திட்டாங்க.
இதுல எங்க மாறுபாடு இருக்கு, வேறுபாடு இருக்கு? இப்ப ஒருத்தர் கேட்பாங்க, அப்ப வர்ணத்துல இருந்து ஜாதி எப்படி வந்துச்சு? இப்ப பிராமணர் அப்படின்னு நான் சொன்ன யார சொன்ன?
அந்தந்த வேலைகளுக்கு ஏத்த அந்தந்த வேலைக்கு ஏத்த மாதிரி அந்த வர்ணத்துக்குள்ளேயே ஜாதிகளை பிரிச்சுட்டாங்க.
ஆமா, இப்ப வந்து ஸ்கூல்ல சொல்லி தர டீச்சர், காலேஜ்ல சொல்லி தந்தா ப்ரொஃபசர், கம்பெனில சொல்லி தந்தா ட்ரைனர்.
ம். ம், ம், ம்.
மூணுமே சொல்லி தர்றதுதான். அவ மூணுமே பிராமணர் தான். அவங்க என்னவா மாறுறாங்க? பேர் மாறுது,
அந்த டீச்சர்லயே சயின்ஸ் டீச்சர், மேக்ஸ் டீச்சர்ன்ற மாதிரி சப்ஜெக்ட்டுக்கு ஏத்த மாதிரியும் மாறுது.
மாறுது, மாறுது. சோ இந்த மாறுபாடுகளுக்கான பேர் தான் அது. அந்த பேரை பிறப்பால் வந்ததுன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் பைத்தியக்காரத்தனம். பிறக்கும் போதே நீங்க பிராமணனாவோ சத்திரியனாவோ வைசியனாவோ சூத்திரனாவோ பிறக்க முடியாது.
ம், ம். ஓகே.
நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியாதது என்று சொன்னாலும் முட்டாள்தனம். ஏன்னா இன்னைக்கு பிராமணனா இருக்கக்கூடிய நானு நாளைக்கு சத்திரியனா மாற முடியும்.
ம்.
இன்னைக்கு சத்திரியனா இருக்கக்கூடிய நானு நாளைக்கு வைசியனா மாற முடியும்.
ம், ம்.
இன்னைக்கு வைசியனா இருக்கக்கூடிய நானு நாளைக்கு சூத்திரனா மாற முடியும்.
ம். Okay, okay, okay.
இதுல எதுவும் உயர்ந்தது இல்ல, தாழ்ந்தது இல்ல. இது எல்லாருடைய நோக்கம் என்ன? அந்த சமுதாயத்தை கட்டமைப்பதுதான் நோக்கம். அப்படி சமுதாயங்கள் எல்லாம் ஒன்று சேரி ஒன்றாய் உருவானதுதான் தேசம்.
ம், ம், ம்.
அப்ப தேசத்தை வளர்த்தெடுப்பதற்காக தான் வர்ணமும், தேசத்தை வளர்த்தெடுப்பதற்காக தான் ஜாதியுமே தவிர தேசத்தை விட்டுட்டு நமக்குள்ள வெட்டிக்கிறது இல்ல ஜாதியும் வர்ணமும்.
பட் அந்த தேச ஓகே. இது அருமையான ஒரு பாயிண்டா இருந்துச்சு. ஏன்னா
உணர்ந்துட்டீங்கன்னா இந்த விஷயம் இருக்கு.
என்ன தேசத்தை கட்டமைப்பதற்கு தான் ஜாதி அப்படின்றது வந்து உண்மையிலேயே ஒரு அருமையான ஒரு பார்வையாக இருந்தது. பட் அந்த தேசம் இன்று எந்த நிலைமையில் இருக்கிறது அப்படின்றத பார்க்கணும். ஆபரேஷன் சிந்தூர் பெரிய சக்சஸ் அப்படின்ட்டு இந்தியா கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நேரத்துல எதிர்கட்சிகள் அமளி துமளியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறன. பொதுவாகவே இந்த பாஜக சார்ந்த மோடி ஆகட்டும், அமித்ஷா ஆகட்டும், யாராக இருந்தாலும் எல்லா ஒரு பிரச்சனைக்கும் நேருவை கை காட்டுவது வழக்கம். நேரு மட்டும் அன்னைக்கு யுஎன்ஓக்கு போகாம இருந்திருந்தாருன்னா பிரச்சனை தீர்ந்திருக்கும். நேரு மட்டும் அன்னைக்கு பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். கிட்டத்தட்ட மோடி தானே சார் பண்ணியிருக்காரு. மோடி மட்டும் ஆபரேஷன் சிந்தூரை நிறுத்தாம இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு பாகிஸ்தான்ன்ற ஒண்ணு உலக வரைபடத்திலே இல்லாம போயிருந்திருக்கும். அவ ஓவைசிக்கு இருக்கிற அக்கறை கூட மோடிக்கு இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி தானே வருது.
ஆபரேஷன் சிந்தூரை நிறுத்தாம இருந்திருந்தா பாகிஸ்தான் இல்லாம போயிருக்கும். சரி, ஆபரேஷன் சிந்தூர் எதுக்காக தொடங்கப்பட்டது?
ம், ம்.
பாகிஸ்தான் அழிக்கிறதுக்கா?
பாகிஸ்தான் அடைக்கலம் கொடுக்கும் தீவிரவாதிகளை அழிப்பதற்காக.
பண்ணிட்டாங்க.
பட் அது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமான போரா தானே அப்புறம் மாறினது. நம்ம பாக்குறோம், பாகிஸ்தான் அபிஷியலா ஒரு போர் மாதிரி டிக்ளேர் பண்ணுது.
பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமான போர் அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலயுமே நான் சொல்லலையே. ஆபரேஷன் சிந்தூர் என்பது சொல்லுங்க,
இல்ல, ஒரு போர் மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்து கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் கண்டினியூஸா ராக்கெட் லான்ச்சர்ஸ் அனுப்புது, மிசைல்ஸ் அனுப்புது, ட்ரோன்ஸ் அனுப்புது, எல்லாம் பண்ணுது. நம்ம இன்டர்செப்ட் பண்ணி அவங்களோட இதுவும் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறோம். இந்தியாவின் கை வந்து ஓங்கி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜ்ல எதுவுமே பண்ணாம தேவையில்லாம நிறுத்திட்டு எல்லாத்துக்கும் நேரு மேல பழிய சொல்ற நீங்க, இதுக்கு மட்டும் மோடி வந்து சாணக்கியர், ராஜதந்திரி, விஸ்வகுரு அப்படின்னு சொல்றீங்க, இது நியாயமா?
தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்றது ஏன் ரெண்டுமே வித்தியாசம் சொல்றேன் பாருங்க.
ம்.
நேரு அவர்கள் தோற்றார். யூஎனுக்கு போய் என்ன பண்ணாங்க? பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை விட்டுட்டோம், விட்டு கொடுத்துட்டோம்.
ம். இப்ப மோடி மட்டும் என்ன பண்ணாரு?
காஷ்மீர்ல இருந்து பாகிஸ்தானை சார்ந்தவர்களை நீங்க அடிச்சு விரட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து ஓகேங்கன்னு சொல்லியிருந்தா அது வேறு.
கேட்டதை வாங்கிருக்கலாம்ல.
ஏன்னா உங்களுடைய நோக்கம் பாகிஸ்தானை அழிப்பதல்ல, காஷ்மீரை கையகப்படுத்திய கையவர்களை ஒழிப்பது.
ம். ம்.
நோக்கம் நிறைவேறிச்சா?
ம்.
நிறைவேறல. இங்க ஆபரேஷன் சிந்தூருடைய நோக்கம் தீவிரவாதிகளை அழிப்பது.
ம்.
தீவிரவாதிகளை அழிச்சுமா இல்லையா? அழிச்சிட்டோம், முடிஞ்சிருச்சு. அதையும் இதையும் நீங்க எப்படி ஒப்பிட்டு பாக்குறீங்க?
பாகிஸ்தான் ஒரு இந்தியா மேல தாக்குதல் நடத்துதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆபரேஷன் சிந்தூரை தொடங்கிட்டு எந்த இடத்தையாவது நரேந்திர மோடி அவர்கள் பாகிஸ்தானை வரைபடத்திலிருந்து அழிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரா?
இல்ல, பாகிஸ்தான் வந்து இந்தியா மேல தாக்குதல் ஏற்படுத்த ஆரம்பிக்குது, தாக்குதல் நடத்த ஆரம்பிக்குது. இந்தியா ரிட்டேலியேட் பண்ணுது. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ண மாட்டோம். நம்ம வந்து நோ ஃபர்ஸ்ட் அட்டாக் பாலிசின்றதை வச்சிருக்கிறோம். No first use policy, nuclear weapon ஆகட்டும் இல்ல ஒரு வார் ஆகட்டும், நம்மளா இன்னொருத்தவங்க வந்து அட்டாக் பண்ற வரைக்கும் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறது இல்ல. பாகிஸ்தான் ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. இதுக்கப்புறமும் ஒரு படை எடுத்து போறதுக்கோ இல்ல ஃபுல் பிளெட்ஜா அந்த போரை முடிக்கிறதுக்கு இந்தியாவுக்கு என்ன தயக்கம்?
புரிஞ்சுக்கோங்க. பாகிஸ்தான், அதாவது நம்ம பாரதம் தேசம் வந்து ஆபரேஷன் சிந்தூரை தொடங்கி தீவிரவாதிகளை ஒழிச்சாங்க. தீவிரவாதிகளை ஒழிக்க ஆரம்பிச்ச உடனே பாகிஸ்தான் வந்து இந்தியாவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சான்.
ம்.
இந்தியாவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்ச உடனே இந்தியா வந்து ரிட்டாலியேட் பண்ணுச்சு. அவங்க அனுப்பிச்ச மிசைல்ஸ் எல்லாம் இன்டர்செப்ட் பண்ணிட்டோம்.
ம்.
நம்ம வந்து அவங்களை தாக்க ஆரம்பிச்சோம். தாக்க ஆரம்பிச்ச உடனே பாகிஸ்தான்காரன் வந்து கெஞ்சி கூத்தாடி இந்தியாவை நாங்க தப்பு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க, விட்டுடுங்கன்னாங்க.
ம். பாகிஸ்தான்காரங்க விக்டரி பரேட் எல்லாம் போயிருந்தாங்க. ஷாஹித் அஃப்ரிதி போனதெல்லாம் பாக்கலையா நீங்க?
அவங்க என்ன வேணா போட்டோம், ஒரு நிமிஷம் சொல்றது கேளுங்க, விட்டுடுங்கன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறமாவும் நம்ம கொடுத்திருக்க ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? Any act of terror will be considered as act of war. பாருப்பா, Operation Sindoor is not terminated, it's suspended.
ம். ம். இதே மாதிரிதான் நேருவும் சொல்லியிருப்பாரு, நாங்க வந்து இதை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம், சைனா கூட இருக்கிற வாரம் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், யூஎன் போய்
இனி என்னைக்கு நீங்க எதுக்காக தொடங்குனீங்களோ அதை செய்யலைங்க. காஷ்மீரை ஆக்கிரமிச்சுதான் அதுக்காக போருக்கு போனீங்க.
ம்.
காஷ்மீரை விடுவிச்சிங்களா? இன்னைக்கும் வந்து சிந்து நதி போதாங்க, பாகிஸ்தானுக்குள்ள போதா?
ம். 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 இப்ப வரைக்குமே ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க.
ட்ரீட்டி ஆஃப் சிந்து கேன்சல் ஆயிருக்கா இல்லையா?
இப்ப வரைக்குமே சிந்து நதி ஒப்பந்தம் வந்து ரத்து பண்ணி தான் வச்சிருக்காங்க.
அப்புறம் யாருங்க போர் தொடுக்கணும்? வெற்றி யாருக்குங்க?
கிட்டத்தட்ட இந்தியா வந்து பாகிஸ்தான் எப்ப ரிட்டாலியேட் பண்ணணும், எப்ப பாகிஸ்தான் ரிட்டாலியேட் பண்ணணுன்ற மாதிரி இந்தியா வெயிட் பண்ணின்னு இருக்கு, அப்படி எடுத்துக்கலாமா?
நமக்கா அவங்களுக்கா?
பாகிஸ்தான் ரிட்டாலியேட் பண்ணா இந்தியா வந்து பயங்கரமா ரிட்டாலியேட் பண்ணணும்னு பாகிஸ்தானுக்கு தெரியும், அதனால மூடிட்டு இருக்காங்க. இந்த பயம் ஏன் அன்னைக்கு இல்ல? நம்மவர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு ட்ரெயின் ஏற்றி வரும்போது எப்படா என்னுடைய இந்துவ பாகிஸ்தான்ல நீ கொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஏன் எவனும் குரல் கொடுக்கல?
பட்
இன்னைக்கு பண்ண சொல்லுங்க பாப்போம். 4 பேரை நீங்க தொட்டதுக்கு மொத்த பாகிஸ்தானை கதி கலங்க வச்சாச்சு. அதுதான் புதிய பாரதம். மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையிலான பாரதம்.
இல்ல, பட் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க, என் அட்வைஸை நீங்க கேட்டிருந்தீங்கன்னா இந்த மாதிரி ரஃபேல் ஜெட் எல்லாம் கூட நீங்க ரஃபேல் ஜெட்டையே காப்பாத்திருக்கலாம்னு சொல்றாருங்க அவரு.
நடு ரோட்ல இருந்திருப்பீங்க. அவர் அட்வைஸை கேட்டா அவர் கட்சியா காப்பாத்த முடியல, ரஃபேல் ஜெட் எங்க போய் காப்பாத்துறது?
இல்ல, கட்சி ஒரு எலெக்ஷன்ல ஜெயிக்கும், ஒரு எலெக்ஷன்ல தோக்கும். ஆனா ஒரு லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் அவர் சொல்றது வந்து நம்ம ஜஸ்ட் லைக் that கடந்து போக முடியுமா?
லீடர் ஆஃப் அப்போசிஷனா என்ன பண்ணாரு சொல்லுங்க.
ஆப்போஸ் பண்ணாரு எல்லாத்தையும் கவர்மெண்ட்ட.
அதுதான் எது கொண்டு வந்தாலும் அப்போ நாளைக்கு ராகுல் காந்தி அவர்களுக்கே பாரத் ரத்னா கொடுத்தாங்கன்னா இந்த அரசு வந்து கேடு கெட்ட அரசு அப்படின்னு வேணா விமர்சிப்பாரு. உங்களுக்கு தான் பரிசு,
எனக்கே கொடுத்துட்டாங்கடான்ட்டு.
அதுவே புரிஞ்சுக்கிறதுக்கு அவருக்கு லேட் ஆகும்.
ஆமா, பின்ன நேரு இந்திரா காந்தி வந்து அவங்க அவங்களுக்கே கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நானும் பிரதமரை எனக்கு நானே கொடுத்துக்கணும்னு இருந்தேன், நீங்க எதுக்கு எனக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு கூட அவர் கேட்பாரு. அந்த மிக முக்கியமாக ஒண்ணு எதிர்கட்சி
அந்த மாதிரி ஒரு ஆள். நான் என்ன சொல்றேன், மாநில மாநிலத்துக்கும் ஒரு பப்பு இருக்கிறாங்க,
ராகுல் காந்தி உருவாக்க வேண்டுமா?
உருவாயிட்டாங்க. தமிழ்நாட்டுல நான் சொல்ல தேவையில்லை, ஆரம்பத்திலே நீங்க சொல்லிட்டீங்க ஒருத்தரை. இது மாதிரி மாநில மாநிலத்துக்கு ஒருத்தர் இருக்கிறாங்க, ஒட்டுமொத்த தேசத்துக்கு ஒருத்தர் இருக்கிறார், அவர் தான் ராகுல் காந்தி.
ஓகே, ஏன்னா எதிர்கட்சியோட விமர்சனம் அப்படின்றது வந்து சமயத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுவதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது ஜெகதீப் தன்கர் அவர்கள் விலக வேண்டும், பதவி விலக வேண்டும், விலக வேண்டும் அப்படின்னாங்க ஒரு தடவை. இப்ப அவரே சரிடா நான் விலகுறேன் அப்படின்னு சொன்ன உடனே இல்ல இல்ல இப்ப விலகக்கூடாது விலகக்கூடாது அப்படின்னு மாறி மாறி ஒரு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த பாக்குறோம். பட் இன்னைக்கு நான் கடைசி கொஸ்டினாவே கேட்கணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தேசிய அரசியல், இந்த பாராளுமன்ற அவையில் நடக்கக்கூடிய அமளி துமளி எல்லாம் பார்க்கும்போது தேசிய அரசியல் சேஃப் ஹேண்ட்ஸ்ல இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல பாஜக தன்னுடைய ஸ்ட்ராட்டஜி மாத்தணும்னு நினைக்கிறீங்களா?
அதாவதுங்க, பாஜகவை பொறுத்த வரைக்கும் 2014ல இருந்து நான் வந்து நீங்க ஆதரவா பேசணும் எதிர்ப்பா பேசணும் இல்ல, ஜஸ்ட் பேசிக்கா பாருங்க. உலக லெவல்ல பாஜக வந்து வந்ததுக்கு அப்புறமா பாரத தேசத்துடைய இமேஜை நீங்க பாருங்க. அதுக்கு முன்னாடி இருந்த இமேஜை பாருங்க. 2004 to 2014 உலகத்தை ஆண்ட மாபெரும் தேசத்தை இன்னொரு தேசம் வந்து பார்க்கும்போது சி இவர் இந்தியனா அப்படின்னு கேட்கிற இடத்துக்கு நம்ம தள்ளப்பட்டோமா இல்லையா?
உண்மை, உண்மை, உண்மை,
நம்ம வந்து ராஜ்யங்கள் கட்டி கோட்டைகள் கட்டி நாட்டை ஆண்டுட்டு இருக்கும் போது வாழ்றதுக்கு என்ன பண்ணணும் தெரியாத ஐரோப்பியாவும், மனுஷன் வாழ்றதுக்கு தகாத இடமாக இருந்த அரேபியர்களும் பாரத தேசத்தை பார்த்து கேலி செய்தார்களா இல்லையா? அமெரிக்கான்ற ஒரு நாடு உருவானதே 400 வருஷத்துக்கு முன்னாடி.
உண்மை, உண்மை, உண்மை.
ஆனா அவர்களுக்கு அவங்களுடைய இடத்தை புரிய வைத்தவர் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். நீங்கள் நாடு நாடாகுவதற்கு முன்பே நாங்கள் உலகத்தை ஆண்டவர்கள் என்பதை உணர வைத்தார். இதை நீங்க எல்லா இடத்துலயும் பார்க்கலாம், கண்கூடா பார்க்கலாம். அப்போ பாஜக வந்து இருப்பதால் பாரதம் வளர்ந்து கொண்டிருக்குதா அப்படின்னா மீண்டும் பழைய பாரதம் உருவாகி கொண்டிருக்குது அப்படின்றதுதான் உண்மை.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. ஆக்சுவலா இன்னைக்கு ஒரு ஃப்ரூட்ஃபுல்லான டிபேட் அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விஜய் அவர்களுடைய கட்சி அவர்கள் வந்து எப்படி ஒரு திசை கெட்டு ஒரு கொள்கையை பிடிப்பே இல்லாமல், கொள்கையே இல்லாமல், கொள்கை புரியாமல் எப்படி அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்றது பேசுறது ஒரு பக்கம் இருந்தாலும், முக்கியமான ஒரு பாயிண்டா ஒரு டேக் அவேவை நான் எடுத்துக்கொள்ள விரும்புவது, ஜாதி அப்படின்றது ஜாதியாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், ஒரு விஷயம் தேசத்தின் முன்னேற்றத்திற்காகவும் தேச நலனுக்காகவும் தான் பயன்பட வேண்டுமே தவிர அதே விஷயம் தேசத்திற்கு எதிராக கொண்டு போய் முடிகிறது அப்படின்னா அது தூக்கி எறியவும் தயங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு அருமையான கருத்தை மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை தேச நலனுக்காக தான் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்ற பாயிண்ட் மிக முக்கியமா இருந்துச்சு. அண்ட் குறிப்பாக ஆபரேஷன் சிந்தூரை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் மனசுல இந்த கேள்விகளுக்கான ஒரு பதிலும் கிடைச்சிருக்கு. ஏன்னா நேரு பண்ண தப்பு தான் மோடியும் பண்ணியிருக்காரா, அப்படிதான் வரலாறு பேசுமா அப்படின்ற ஒரு கேள்விக்கு இல்லை. நேரு ஆரம்பித்த விஷயத்தை அப்ரப்டா அப்படியே விட்டாரு, மோடி வந்து ஆரம்பிச்ச விஷயத்தை முடிச்சுட்டு இதுக்கு மேல கண்டினியூ பண்ண தேவையில்ல அப்படின்னு விட்டுருக்காரு அப்படின்ற ஒரு இதையும் சொல்லியிருக்கீங்க. அண்ட் மிக மிக முக்கியமாக இந்திய தேசிய அரசியல் சரியான பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. மீண்டும் பழைய பாரதம், உன்னத பாரதம் மலரத் தொடங்கி இருக்கிறது அப்படின்ற நம்பிக்கையும் நீங்க தெரிவிச்சிருக்கிறீங்க. நிச்சயமாக இன்னொரு இன்டர்வியூல இதை பத்தி நிறையவே இன்னும் டீட்டெயிலாவே நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். எப்படியும் விஜய் அவர்கள் அடுத்த மாநாடு போட போறாரு, அடுத்த ஃபண்டும் நம்மளுக்கு ரெடியாகத்தான் இருக்கிறது. ஸோ பல டீட்டெயில் அனாலிசிஸோட மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.